சரி, இப்போது இன்றைக்கு இன்றைய காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம்னா நம்ம பல பல சபைகள் வந்து பெண்கள் வந்து போதகராக இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சபை கூடு வரும்போது அவங்க பிரசங்கம் கூட பண்ணுறத நம்ம பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், நம்ம தெரிஞ்ச சபைகளில் பார்க்குறோம். நம்ம வந்து பாஸ்டரை வந்து பாஸ்டர் அப்படின்னு கூப்பிடுவோம், பாஸ்டரோட ஒய்ஃபை நம்ம என்னன்னு கூப்பிடுவோம், பாஸ்டர் அம்மான்னு கூப்பிடுவோம் இல்லைங்களா? ஆனால் ஒரே ஒரு மீட்டிங், ஏதோ ஒரு சபையில் ஒரு மீட்டிங் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு மீட்டிங்கில் அந்த ஒரு அந்த பெயர், அந்த ஒய்ஃபோட பெயருக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஸ்டர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அவங்களுடைய மனைவி, பாஸ்டருடைய மனைவி பெயருக்கு முன்னாடி பாஸ்டர், அவங்களும் பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறத இப்போல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை தான் இந்த சபைகளுக்குள்ளாக நிலவி வருது. இது எல்லாமே நம்ம வேதத்தின் அடிப்படையில் நம்ம இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த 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 ஒரு டாபிக் வந்து சொல்லப்போனால் இது ஒரு பிரச்சனைக்குரிய டாபிக்கு. பிரச்சனைக்குரிய டாபிக் அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் நூற்றில் தொண்ணூத்தஞ்சு சதவீதமான மக்கள், அதாவது திருச்சபைகள் பெண்களை வந்து போதகராகவும் சபை கூடி வரும்போது அவங்க பிரசங்கம் கூட அவங்க பண்ணுறத அது அலோ பண்ணுறாங்க. இப்போ நம்ம சபை என்ன சொல்ல வருது, இப்போ நம்ம சபை என்ன நம்புது, நம்மளுடைய நிலை என்ன, நாம் என்ன விசுவாசிக்கிறோம் என்று சொன்னால், பெண்கள் வேதத்தின் அடிப்படையில் போதகராகவும் அல்லது சபையில் கூடி வரும்போது பிரசங்கமோ பண்ணுவதற்கு அதிகாரம் அவர்களுக்கு இல்லை. அந்த ஒரு வாய்ப்பை, அந்த ஒரு பொறுப்பை பெண்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அதுதான் வேதத்தின் அடிப்படையில் உண்மை. சில விஷயத்தை நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. நமக்கு தெரியும், பண்டைய காலத்தில், அதாவது சில காலத்திற்கு முன்பதாக நம்மளுடைய சமுதாயத்தில் பெண்களுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டமானதாக இருந்தது. அவங்க சமுதாயத்தில் வெளியிலேயே வரக்கூடாது, சக மக்களோடு சேரக்கூடாது, படிக்கக்கூடாது, அவங்களுக்கு படிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு கட்டுப்பாடு. கிச்சன் ரூம்லேருந்து அவங்க என்ன பண்ணிடக்கூடாது, வெளியிலே வரக்கூடாது அப்படின்ற ஒரு ரொம்ப பின்தங்கிய ஒரு நிலை பெண்களுக்கு இருந்தது. நம்ம சமுதாயத்திலே இன்னும் நிறையா ஊரில் அந்த மாதிரி இருந்தது. ஆனால் மற்றதை மற்றதை நம்ம பேச வேண்டாம், நம்மளுடைய சமுதாயத்தையே நம்ம எடுத்துப்போம். நம்மளுடைய சொசைட்டியில் பெண்கள் இந்த நிலையில தான் இருந்தாங்க பழைய காலத்தில், அதாவது சில நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக. இது வேதத்தின் அடிப்படையில் தப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக தப்பு. பெண்களை இந்த மாதிரி நடத்துனது ரொம்ப தவறாக, வேதத்தின் அடிப்படையில் ரொம்ப தவறு. ஏன்னா கர்த்தர் படைக்கும் போதே ஆணையும் பெண்ணையும் தேவனுடைய சாயலில் தான் படைச்சார். எந்த வித வேற்றுமையே கிடையாது, எந்த ஒரு மெஜாரிட்டி, சுப்பீரியர் சுப்பீரியாரிட்டி, இன்ஃபீரியாரிட்டி அப்படி எதுவுமே இல்லை.
தேவனுடைய சாயல் தான் ரெண்டு பேருமே படைக்கப்பட்டாங்க. ஸோ அப்படி படைக்கப்பட்ட பொழுதும் கூட நம்மளுடைய சமுதாயத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது. அதனால் என்ன பண்ணாங்க, சில மக்கள் நம்மளுடைய சமுதாயத்தில் இந்த நிலையில் நிலை நிலைக்காக போராடினாங்க, ஃபைட் பண்ணாங்க. பெண்கள் வந்து அவங்களும் அவங்களுக்கும் படிப்பு வேணும், அவங்களும் வெளியில் வரணும், அவங்களும் சக மரியாதை அவங்களுக்கும் வழங்கப்படணும் அப்படின்னு அப்படின்னு சில நபர்கள் நம்மளுடைய சமுதாயத்தில் எழுந்து போராடினாங்க, நமக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், அந்த ஒரு அந்த ஆரம்பம் இருக்கு இல்லைங்களா, அது நல்ல ஒரு ஆரம்பம். அவர்களுக்காக நாம் தேவனை தான் ஸ்தோத்தரிக்கணும். ஏன்னா நீங்களும் சரி இந்த இடத்துல நல்லா உட்காந்துருக்கீங்க அப்படின்னா அவங்க அந்த மனுஷங்கள்லாம் போராடினதுனால தான். அதனால் அது நல்லது தான். ஆரம்பத்தில் அந்த நிலையிலிருந்து பெண்கள் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி போராடினது நல்லது. ஆனால் வர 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 காலம் கடந்து போக போக இது இன்னொரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுச்சு. எப்படி? ஆண்கள் இல்லாமையே பெண்களால் வாழ முடியும், ஆண்கள் என்னென்னலாம் செய்ய முடியுமோ பெண்களும் அதை விட எல்லாமே செய்ய முடியும். ஆண்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கோ பெண்களும் சக பொறுப்பு. ஸோ இந்த ஒரு ஃபெமினிசம், பெண்ணியம் உள் ஜ ஜனங்கள் நம்மளுடைய சமுதாயத்தில் வளர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நான் கவனிங்க, இதுக்கும் சபைக்கு என்ன லிங்க் இருக்குது, என்ன தொடர்பு இருக்குது நான் சொல்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே நம்மளுடைய சமுதாயத்தில் எழுந்ததான ஒரு கருத்து. இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன்னா பெண்கள் எல்லாமே செய்யலாம் அப்படின்னு சொன்னேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன, அது நான் சொல்லும்போது உங்களுக்கே பிடிக்குமா பிடிக்காதுங்களா? கண்டிப்பாக பிடிக்கும் இல்லைங்களா? ஆ இந்த ஒரு கருத்து, இந்த ஒரு சமுதாயத்தில் ஏற்றப்பட்ட ஒரு இந்த ஒரு கருத்தை சபைகளுக்குள்ள வந்துருச்சு. குடும்பத்திற்கு ஆண் தலையாக இருக்கிறான், பெண் ஆணுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கிறார். இது எப்படி அப்படின்னா திரியேக தேவனுக்குள்ளாக இருக்கிற ஒரு ஒரு ஐக்கியம்தான். நம்ம திரியேக தேவனை நம்ம குறித்து பார்க்கும்போது பிதா, குமாரன், பரிசுத்தாவியன் மூணு பேருமே என்னது சமமாக இருக்கிறார்கள். மூணு பேருமே தேவனாக இருக்கிறார்கள். மூணு பேருமே ஒரே தன்மையுடையவராக இருக்கிறார்கள். ஆனால் மூன்று நபர்களாக இருக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் கிறிஸ்து பல வசனங்களை நம்ம படிக்கும்போது நான் பிதாவுக்கு என்ன பண்ணுறேன், கீழ்ப்படுகிறேன்னு சொல்லுவார். நான் பிதாவின் சித்தத்தை செய்கிறதுக்கே இந்த பூமியில் நான் வந்திருக்கிறேன்னு சொல்கிறார். அப்போது ரெண்டு மூவருமே ஒரே தன்மையில் இருந்தால் கூட கிறிஸ்து பிதாவுக்கு கீழ்ப்படுகிறார். அதுபோல ஆண்களும் பெண்களும் ஒரே சாயலில் இருந்தாலும் பொறுப்பின் அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசம் சபையிலையும் இருக்குது, குடும்பத்திலையும் இருக்குது. அப்போ சபையில் சொல்லப்போனால் இந்த பிரசங்கம் பண்ணுகிற பொறுப்பு, இந்த உபதேச பாஸ்டர் ஆகிற பொறுப்பு ஆண்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார், பெண்களுக்கு அல்ல. ஸோ அதனால் பெண்கள் இளம் பெண்களுக்கு உத உபதேசிக்கலாம். பெண்கள் இருக்கிற இடத்துல போதிக்கலாம், சின்ன பிள்ளைங்களை வழி நடத்தலாம், இந்த மாதிரி நம்ம விஷயத்தை செய்யலாம். ஆனால் ஆண்கள் இருக்கிற சபையில் கூடி வரும்போது ஆண்கள் மத்தியில் பெண்கள் அது உபதேசம் பண்ணக்கூடாது என்பது தான் வேதத்தில் சொல்லப்பட்ட சத்தியம். இன்னும் ஒன்று பே ஒன்று தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரத்தில் நீங்கள் போய் படித்து பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லுகிற ஒரு ஒரு வார்த்தை என்னென்னா, ஒன்று தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரத்தில் கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான், ஆகையால் கண்காணியானவன் குற்றஞ்சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியை உடையவனாக இரு இருக்கிற புருஷனாக இருக்கணும். ஸோ ஒரு பாஸ்டருக்கு உண்டான தகுதியே தான் அந்த மூணாவது அதிகாரம். அங்கே சொல்லப்பட்ட விஷயம் எல்லாமே ஒரு ஆணை சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஆண் அந்த பாஸ்டர் அப்படின்னா ஒரு ஆணாக தான் சொல்லியிருக்கு. ஒரே மனைவியுடைய புருஷன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு ஒழிய ஒரே புருஷனுடைய மனைவி அப்படின்னு சொல்லலை. அதனால் வேதத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது பாஸ்டராகவும் போதகம் பண்ணுறதும் உபதேசம் பண்ணுறதும் அந்த பொறுப்பு கர்த்தர் ஆண்களுக்கு தான் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த இது இந்த இதை தான் நம்மளுடைய சபையும் விசுவாசிக்கிறது.